வணக்கம். nerupputhamizhan. csk படுதோல்வி. இந்த சிஎஸ்கேல பைத்தியக்கார ரசிகர்கள் நிறைய பேர் தெரியுறான். எப்படி தெரியுமா? எங்களுக்கு என்னங்க, தோனி வந்தார், ரெண்டு சிக்ஸ் அடித்தார், எங்களுக்கு எங்களுக்கு இதுவே போதுங்க அப்படின்னு அப்படியே ஒரு பில்டப் பண்ணிப்பானுங்க. இது மாதிரியான cricket வந்து ஒரு அரை வேக்காடுகள் இருக்கிறான். இவெல்லாம் வந்து இவனுக்கு கிரிக்கெட்னா என்னன்னே தெரியாது. ரெண்டு சிக்ஸ் அடிக்கிறது பேர் கிரிக்கெட்டா அப்படின்னா தோனியை வந்து சும்மா கிரவுண்டில் நிற்க சொல்லிட்டு பந்தை தூக்கி போட அவர் ரெண்டு சிக்ஸ் அடிக்கட்டும் பார்த்துட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு விளையாடுறீங்க? இதில் இந்த csk அணியினுடைய நீங்கள் இவங்க செலெக்ஷனில் ஹூடான்னு ஒருத்தனை எதுக்கு எடுக்கிறாங்கன்னு தெரில. அவன் வந்து படாதி, அவனை இந்திய அணியில் எடுத்துவிட்டு பட்டப்பாடு அதுதான் தெரியும். இந்த சாம்கரன், அதுக்கப்புறம் இந்த திரிபாதி, இவங்களெல்லாம் எடுத்து உண்மையிலேயே இந்த அணி வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒரு அணி. அதுக்கப்புறம் தோனி இறங்குறது எட்டாவது இறங்குறாரு. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்த உங்களுடைய லைன் ஃபார்மேட்டே ஒட்டுமொத்தம் தப்பு. அப்போது அதனால சிஎஸ்கேல உள்ள ஏகப்பட்ட ரசிகர்களுக்கும் கடுமையான அதிருப்தி. தொடரும் படுதோல்வி சிஎஸ்கேயினுடைய.